வெளிச்சம் வெளியில் பிறப்பதற்கு முன் உள் இருள் கலைந்து விட வேண்டிய காலம் என்பதால் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை மூலமாக மனித உயிரை அறிவிலிருந்து அனுபவத்திற்கும் பக்தியிலிருந்து ஞானத்திற்கும் அழைத்துச் செல்கிறார். thiruvempavai பாடல் இறைவனை வெளியில் தேடச் சொல்லவில்லை, மாறாக அது நமது எண்ண ஓட்டத்தின் ஆழத்திற்குள் இறைவன் உறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு பாசுரமும் வாக்கியங்களின் கூட்டமல்ல, அவை மனிதனின் தலைக்கணத்தை கரைத்து உயிர் தன்னை இழக்கச் செய்து இறையோடு ஒன்றாக்கும் அனுபவ குறிப்புகள். இங்கு பக்தி என்பது பயத்தால் பிறப்பதல்ல, அது அறிந்த பின்பு மலரும் அன்பு. திருவெம்பாவையின் தத்துவம் உலகத்தை மறப்பதல்ல, உலகில் சிக்காமல் இருப்பதை கற்றுத்தருகிறது. செயலிலிருந்து விடுபடச் சொல்லாது, மாறாக செயலின் கர்த்தாவாக எண்ணத்தை மெல்ல விளக்கச் சொல்கிறது. இந்த பகுதியில் திருவெம்பாவை பாசுரங்கள் சடங்குகளின் எல்லைகளை தாண்டி ஆன்மீக அனுபவம், உள் மாற்றம் எனும் தளங்களில் விளக்கப்படுகின்றன. ஆகையால் இப்பாடலை கேட்பவன் ஒரு பார்வையாளர் அல்ல, அவன் ஒரு பயணி. ஒவ்வொரு வரியும் அவனை இன்னொரு படி உள்ளே அழைத்துச் செல்லும். பக்தி மௌனமாகி, மௌனம் ஞானமாகி, ஞானம் கருணையாக மலரும் அந்த நிலையை நோக்கிய இந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைக்கிறது thiruvempavai பாடல். வாருங்கள், இந்த இனிய பதிகத்தை கேட்டு வருவோம்.
ஆர்த்த பிறவி துயர்கெட நாமாதாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானோ குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பவா கலைகள் ஆர்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் போர்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோயம் வா.
தற்போது நாம் காண இருப்பது thiruvempavai பாடலின் விளக்க உரை. திருவெம்பாவை என்பது பக்தியின் மொழியில் பேசும் அத்வைத தத்துவம். இது இறைவனை பிரித்து பார்க்கும் வழிபாட்டை தாண்டி இறையும் உயிரும் வேறல்ல என்ற அனுபவத்தை மனித உள்ளத்தில் மெதுவாக விதைக்கும் ஆன்மீக பாதை. மாணிக்க வாசகர் நாம் தேடும் சிவன் நம் தேடலாகவே இருக்கிறான் என்று உணர்த்தும் உள்மொழியாக திருவெம்பாவையின் வழியே தெரிவிக்கிறார். அத்வைதம் சொல்வது இறை, உயிர், உலகம் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடே என்பதாகும். இந்த தத்துவம் வாதமாக அல்ல, அனுபவமாகவே திருவெம்பாவையில் வெளிப்படுகிறது. திருவெம்பாவையின் விளக்கம் என்பதே சிவனை பற்றி பேசுவதல்ல. மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதுவதால் என்ன நிலையை அடைகிறான், அது எப்படி இறை உணர்வை மறைக்கிறது, அதை எப்படி சரி செய்ய இயலும் என்பதையே விரிவாகச் சொல்லும் வழிமுறை. ஒவ்வொரு பாசுரமும் அகத்தை சுத்திகரிக்கும் ஒரு படி. இங்கே பக்தி என்பது ஒரு வழிபாட்டு உணர்வு மட்டுமல்ல, அது இருமையை மெல்ல கலைக்கும் கருணை நிலை. அத்வைதத்தில் மோட்சம் என்பது எங்கோ அடைய வேண்டிய நிலை அல்ல, அது எப்போதும் இருந்து வரும் உண்மையை மயக்கத்தினால் அறியாமல் இருக்கும் நிலையை விளக்கும் தருணம். இந்த விளக்கங்கள் பாசுரங்களின் சொற்பொருளை தாண்டி உள்ளத்தின் இயக்கங்களை புரிய வைக்கும். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் இன்றைய பாடல் குறித்து தெளிவாக நல்ல தமிழில் எளிய உரைநடையில் சிறப்பாக விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
மாட்சிமை மிக்க மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எளியனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த இனிய நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி திங்களிலே நம்முடைய மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிற அற்புதமான thiruvempavai பாடல்களிலே இன்றைக்கு நாம் பனிரெண்டாவது பாடலை சிந்தை செய்ய இருக்கின்றோம். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்பது இந்த அற்புதமான பாடல். நாம் சென்ற பாடலிலே மகளிரெல்லாம் நீராட தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற குறிப்பை பார்த்தோம். அதே தொடர்ச்சியாகத்தான் இந்த அற்புதமான பாடலும். அங்கே பொய்கையிலே நீராடுவதாக பார்த்தோம். இங்கே ஏத்தி இரும் சுனை நீராடு ஏல் ஓர் எம்பாவாய் என்று வருகிற குறிப்பை வைத்து பார்க்கிற பொழுது, சுனைகள் என்று சொன்னாலே பெரும்பாலும் மலைப்பகுதிகள். அதனால அந்த சுனை என்பது ரொம்ப அற்புதமான சுவையான நீர். அந்த சுனை நீர்கள் அதில் படிந்து ஆடுவது என்பது எத்தனையோ வகையான மூலிகைகளும் அற்புதமான அந்த குளிர்ச்சி பொருந்திய அந்த நீரிலே நீராடுவது மக்களுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியை தரும் என்பது உலகறிந்த உண்மை. நம்முடைய மணிவாசக பெருமான் எப்படி பார்க்கிறார்னா, அந்த நீர் திரளை அதாவது தீர்த்தன் சிவபெருமானாகவே பார்க்கிறார். அதனால இந்த ஆர்த்த பிறவி அடுத்து அடுத்து வந்து கொண்டே இருக்கிற ஒரு சுழற்சி, பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்பார்களே. அதனால என்னன்னா தீராப்பிணியாக இருக்கிற இந்த பிறவி ஆர்த்த பிறவி துயர்கட. அதனால இந்த துயரத்திலே இருந்து மீள்வதற்கு ஆர்த்து ஆடும் தீர்த்தன். அதனால என்னன்னா உள்ளத்திலே இருக்கிற அடுக்கு, உடலிலே இருக்கிற அழுக்கு இவையெல்லாம் நீங்க புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று சொல்லி தீர்த்த சொரூபனாகவே இருக்கிற பெருமானை தீர்த்தன் என்றே குறிப்பிடுகிறார். எப்படி என்றால் இங்கே ரொம்ப அழகா சொல்லுகிற பொழுது ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். தில்லையம்பதியிலே காண்கின்ற பொழுது கூத்த பெருமானாக ஞானமா நடராச மூர்த்தியாக அந்த பெருமானை கண்ணுறுகின்ற பொழுது அந்த தில்லையிலே இருக்கிற தீர்த்தங்கள் பலவாயினும் சிவகங்கை என்று சொல்லுகிற தீர்த்தம் ரொம்ப மேலானது. அதனால என்னன்னா அந்த அற்புதமான தில்லையம்பதியை இந்த இடத்திலே நினைந்து போற்றுகிறார் நம்முடைய மணிவாசக பெருமான். நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அதாவது அவர் கையில உடுக்கு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது. இந்த இரண்டும் அமைய அழகா சொல்வார். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே மனநேனி வாழுநாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர்சக்கில் எடும்போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு கரதலத்தில் தமருகம். இந்த கையில தமருகம்னா உடுக்கு, தமருகமும் எரி அகலம்னா இடது கையில நெருப்பு இருக்கும். அதனால கையில நெருப்பை வைத்து கொண்டு ஆடுகிறான் இந்த தில்லையில இருக்கிற கூத்தன். அதனால இங்க அழகா சொல்றார், தில்லையிலே தீயாடும் கூத்தன் என்று இந்த இடத்துல கூத்த பெருமானை குறிப்பிடுகிறார். இவ்வானும் குவலயமும் எல்லோமும், இந்த விண்ணுலகு மண்ணுலகு என்று சொல்லுகிற எல்லா உலகங்களையும் காத்து ரட்சிக்கின்ற கருணாமூர்த்தியாக இருப்பவன் பெருமான். முதலே கூட நம்ம குறிப்பிட்டோம் ஐந்தொழில்கள், அதாவது சிருஷ்டி, திதி, சம்ஹாரம், துரோபவம், அனுகிரகம் என்று வடமொழியிலே சொல்லுகிற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அதனால் இங்கு ரொம்ப அழகா சொல்லுகிறார் சுவாமி, இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. அப்படி ஐந்தொழிலாற்றுகிற பெருமான் வார்த்தையும் பேசி அந்த பெருமானை அவனுடைய புகழ் மாலைகளை எல்லாம் ரொம்ப அற்புதமாக பேசி வளை சிலம்ப கையில் இருக்கக்கூடிய வளைகளெல்லாம் சப்திக்க ஒலிக்க என்ன செய்கிறார்கள்? வார் கலைகள் இடு இடையிலே அணிந்திருக்கிற மேகலை முதலான அணிகலன்களெல்லாம் சப்திக்க, அதாவது வார் கலைகள் ஆர்ப்பு அரவம் செய்ய, அரவம்னா ஒலி என்பதும் ஒரு பொருள். அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப, அந்த மகளிரெல்லாம் கூந்தல்ல நல்ல நறுமண மலர்களை சூடியிருக்கிறார்கள். அதனால வண்டுகளெல்லாம் மொய்க்கத்தக்க அந்த சுரும்புகளெல்லாம் மொய்க்கத்தக்க அளவிலே இருக்கிற நறுமணம் மிக்க அந்த கூந்தலிலே அந்த வண்டுகளெல்லாம் ஆர்ப்ப பூத்திகளும் பொய்கை. அது மட்டுமல்ல, அந்த குளத்துல ஏராளமான நறுமண மலர்களெல்லாம் மலர்ந்திருக்கிறது. குளம் மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கின்றனவோ அங்கெல்லாமே நிறைய வண்ண மலர்களெல்லாம் பூத்து குலுங்கும். அந்த வகையில இங்க ரொம்ப அழகா பூத்திகளும் பொய்கை. என்னென்ன பூவெல்லாம் பொய்கையில மலரும் என்று சொன்னா தாமரை மலரும். அந்த தாமரையிலும் செந்தாமரை, வெண்தாமரை, நீலோத்பலம் என்று சொல்கிற உட்பலம், அதாவது நீலம், அதையே குவளை என்பது மரபு. இப்படிப்பட்ட இந்த நல்ல மலர்களெல்லாம் பூத்து குலுங்குகிற பொய்கை குடைந்து இந்த குடைந்து என்று சொன்னால் முதல்ல குறிப்பிட்டது போல நீர்நிலையிலே இறங்கி புக்கு முகேர் என்ன என்று பார்த்தோமே, அதுபோல கையார் குடைந்து குடைந்து ஆடுவது. அதனால என்னன்னா குடைந்து கையார் குடைந்து என்று முதல்ல பார்த்தது போல பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம், எல்லாவற்றிற்கும் உடையவனாக இருக்கிற பெருமான் நம்ம சுவாமி, அவனுடைய பொற்பாதம் ஏத்தி அந்த பொன் போன்ற திருவடிகளை ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இந்த சுனைகளிலே இருக்கிற நீர்நிலைகள், அந்த அற்புதமான மலைச்சாரலிலே இருக்கிற நீர்நிலைகளிலும் சென்று நீராடி பெருமானுடைய புகழைப்பாடி நீராட வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான இந்த திருக்குறிப்பை இந்த அற்புதமான பாடலிலே நமக்கு மணிவாசக பெருமான் நமக்கு அற்புதமாக அருளி செய்திருக்கிறார்.
இன்றைய அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் பக்தியின் இனிய மொழியாக கோதை நாச்சியார் அருளிய thiruppavai மற்றும் ஞானத்தின் ஒளியாக மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை என இரண்டும் நம் உள்ளத்தை தொட்டன. ஒரு பாடல் பக்தியை விதைத்தால் மற்றொரு பாடல் ஞானத்தை வளர்த்தது. இரண்டும் இணைந்து வழிபாடு ஒரு சடங்காக அல்ல, வாழ்வாக மாற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தந்தன. இன்றைய பாசுரங்களின் விளக்கங்கள் கேட்பதற்காக மட்டுமல்ல, நாளைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான உள் நினைவூட்டல்களாக அமைந்தன. மார்கழியில் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கும் உண்மை என்னவெனில், பக்தி வெளியில் தொடங்கினாலும் ஞானம் உள்ளே நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறோம். நாளை மற்றொரு பாசுரம், புதியதொரு வெளிச்சம், மற்றொரு உள்பயணம். அதுவரை இறையருள் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.